வணக்கம். நம்ம என்னதான் வந்து பணத்தை சேமிக்கணும், முதலீடு பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே, இதுக்கெல்லாம் தடையாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசெல்லாமே வந்து செலவழிஞ்சு போகிறது தான். நம்ம எல்லா காசும் செலவழிஞ்சு போச்சுன்னா நம்மளால் எதுவுமே சேமிக்க முடியாது. சரி, அதுக்காக நம்ம செலவு பண்ணாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்மளோட அவசிய தேவைகளுக்காகவாது நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். சரி, அப்போ இந்த செலவுகளை வந்து நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அந்த மிச்சமாகிற பணத்தை வந்து நம்ம வந்து சேமிக்க முடியும். சரி, அப்போ அந்த செலவுகளை ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிளான் இருக்கணும். அந்த பிளான் படி நம்ம ஃபாலோ பண்ணால் தான் வந்து நம்மளால் வந்து பணத்தை மிச்சம் பண்ண முடியும். இந்த பிளானுக்காக தான் நம்ம வந்து எப்போவுமே வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு பட்ஜெட் போடணும். இந்த வீடியோவில் ஒரு மாதத்துக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க அவங்களோட குடும்பத்தை நடத்துறதுக்கு எந்த மாதிரி பட்ஜெட் போடணும், அப்போது அதில் வந்து எப்படி சேவிங்ஸ் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக நான் காட்டியிருக்கேன். சரி, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது மாதத்துக்கு இருபத்தைந்தாயிரம் வாங்குறவங்க வந்து எப்படி வந்து அவங்களோட சம்பளத்தை வந்து அவங்களோட தேவைகளுக்கு பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் காட்டியிருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதிலிருந்து உங்களுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு மிச்சது உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். சரி, முதல்ல ஒரு குடும்பத்துக்கு மிக முக்கியமான ஒரு செலவு என்னவாக இருக்கும் அப்படின்னா வீட்டு வாடகை. இப்போ நமக்கு இருபத்தையாயிரம் தான் சம்பளம் வருது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கணும். நம்ம வந்து ரொம்பவுமே அதுக்கு வந்து காசு செலவழிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியாது. அதனால ஒரு மேக்ஸிமம் மூவாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இருக்கிற ஒரு வீட்டை வந்து நீங்கள் வாடகைக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மி பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். அடுத்த அவசியமான செலவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட மளிகை பொருட்கள். இப்போ வந்து மளிகை பொருட்கள் வந்து நம்ம வார வாரம் போய் வாங்குற மாதிரி வச்சுக்கக்கூடாது. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பல்காக வாங்கி வைக்கணும். அப்போ அப்படி வாங்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஹோல்சேல் கடையில் போய் வாங்கலாம். இல்லைன்னா டிமார்ட் அந்த மாதிரி பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நிறைய ஆஃபர் போடுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல போய் நீங்கள் வந்து வாங்கலாம். இப்போ நீங்கள் வந்து டெய்லி டெய்லியும் பக்கத்து கடையில் போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சின்ன கடைகளெல்லாம் வந்து ரொம்பவே அதிகமான ரேட்டில் தான் வச்சுருப்பாங்க. அதனால நீங்கள் பிளான் பண்ணி எங்கே வந்து ஆஃபர்லாம் இருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி பல்காக வாங்கி வைக்கலாம். இன்னொன்று, ரேஷன் கடைகளில் சர்க்கரை, கோதுமை, பருப்பு, பச்சரிசி இந்த மாதிரி விஷயங்களும் நல்லா குவாலிட்டியாக தான் கிடைக்குது. அதை கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்போது மளிகை சாமான்களுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான செலவு வந்து காய்கறி, பழங்கள். இதை வந்து நம்ம மாதத்துக்கு வாங்கி வைக்கக்கூடாது. வார வாரம் போய் வாங்கினா தான் வந்து நமக்கு அந்த வாரத்துக்கு என்ன தேவையோ கொஞ்சமாக வாங்கி அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். காய்கறிகள் பழங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். அடுத்ததாக அரிசி வந்து எழுநூறுபா போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் வாங்கலாம். இதுவே தாராளமாக போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது கேஸ் சிலிண்டருக்கு வந்து எண்ணூறு ரூபாய். இதுவுமே நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து சமையல் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு வரும்.
அதுக்கப்புறம் பால், பாலுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ வந்து உங்கள் பக்கத்தில் வந்து பசும்பால் கிடைக்குதுன்னா அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ லிட்டருக்கு வந்து ஒரு பத்து பதினைந்து ரூபாய் நீங்கள் பேக்கெட் பாலை விட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அடுத்தது நான்வெஜ்ஜுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம நான்வெஜ் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு சிக்கன் மூணு தடவை, மட்டன் ஒரு தடவை, அந்த மாதிரி நம்ம அந்த மாதத்துக்கு பிளான் பண்ணனா ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் வந்து நம்ம வந்து நம்ம நான்வெஜ் செலவை முடிக்கலாம். அடுத்த முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட படிப்பு. அதுக்கு வந்து நம்ம வந்து மாதா மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சு அதை வந்து ஆர்டியில் போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். அடுத்தது நம்ம மொபைல் ரீசார்ஜ், அதுக்கப்புறம் டிவிக்கு, இதுக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மொபைல் இருந்தால் போதும். நம்ம அதிகமாக வச்சுருந்தோன்னா நம்ம அதுக்கு தேவையில்லாமல் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டிஷ் கனெக்ஷனுக்கு பதிலாக கேபிள் டிவி எடுத்தோன்னா அதுவுமே கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும். அடுத்தது வந்து எமர்ஜென்சி செலவு. இப்போது நமக்கு எப்போனாலும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரலாம், இல்லைன்னா எப்போவாது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேமிலியோட ஃபங்க்ஷன் வரலாம். அந்த மாதிரி இதுக்காக நம்ம எமர்ஜென்சிக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம வந்து மாதா மாதம் சேர்த்துட்டே வரலாம். அடுத்த மிக முக்கியமான விஷயம் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ். நம்ம என்னதான் எமர்ஜென்சி மெடிக்கலுக்குன்னு நம்ம தனியாக ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சாலும் இப்போ இருக்கிற மெடிக்கல் காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஒரு தடவை ஹாஸ்பிட்டலில் போகிறீங்க, ஏதோ ஒரு இதுக்காண்டி அட்மிட் ஆறீங்கன்னாலே நம்மளோட சேவிங்ஸ் மொத்தமாகவே கரைஞ்சு போயிடும். அப்போது அதுக்காண்டி நம்ம கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம குடும்பம் முழுவதுக்குமா எடுத்திருக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ம மாதம் எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக பெட்ரோலுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி டூ வீலர் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு முக்கியமான இடங்களுக்கு, ரொம்ப தூரமான இடங்களுக்கு, இல்லைன்னா ஆஃபீஸ் போகிறதுக்கு, அதுக்கு மட்டும் உபயோகப்படுத்த பார்க்கணும். பக்கத்தில் கடைகளுக்கு, நம்ம எங்கெல்லாம் நடந்து போக முடியுமோ, எங்கெல்லாம் பஸ்ஸில் போக முடியுமோ அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து நம்ம டூ வீலர் யூஸ் பண்ணி நம்ம பெட்ரோலை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுலேயும் நம்ம வந்து பணத்தை மிச்சப்படுத்தலாம். சரி, இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமான தேவையான விஷயங்கள். அதுக்கெல்லாம் நம்ம வந்து காசு ஒதுக்கி வச்சிட்டோம். இவ்வளோத்தையும் ஒதுக்கிட்டு நம்மளோட சந்தோஷத்துக்காண்டியும் நம்ம வந்து கொஞ்சமாவது நம்ம செலவழிக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா அவுட்டிங் போகிறதுக்காண்டி ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம வந்து ஒதுக்கி வைக்கலாம். இப்போது நம்ம ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அவுட்டிங் போகிறதா பிளான் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அவுட்டிங்க்கும் நான் ஆயிரம் ரூபாய் செலவழிப்பேன் அந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். அப்போ நீங்கள் தேவையானதுக்கும் நீங்கள் செலவழிக்கிறீங்க, உங்களோட சந்தோஷத்துக்காகவும் செலவழிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். சரி, மொத்தமாக நம்மளோட செலவுக்கான பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினேழாயிரம் வந்திருக்கு. இதுதான் நம்மளோட செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பட்ஜெட் பண்ணுறோம். சரி, இப்போ நம்மளோட சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம். இப்போ நம்ம போட்ட செலவுகளுக்கான பட்ஜெட் வந்து பதினேழாயிரம். அப்போது மிச்சம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் இருக்கும். இதை வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். அப்போ மாதம் எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னா வருஷத்துக்கு வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் நமக்கு வந்து ஈஸியாக சேவ் பண்ணலாம்.
இப்போது நம்ம மாதா மாதம் சேவ் பண்ணுற அந்த எட்டாயிரம் ரூபாயை அப்படியே வந்து வீட்டில் வந்து பூட்டி வைக்காமல் நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து இதை போட்டுகிட்டே வரணும். இந்த சேவிங்ஸில் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. அப்போ நம்மளோட சேவ் பண்ண அமௌண்ட் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் இருக்கும். அதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா அப்ராக்சிமேட்டாக வந்திருக்கும். அப்போது மொத்தமான சேவிங்ஸ் வருஷத்துக்கு அப்படி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் நம்ம கையில் இருக்கும். இந்த காசை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து தங்கம் வாங்கலாம். அதாவது ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வச்சுக்கிட்டோம்னா பதிமூணு கிராம் தங்கம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அதைக்கும் அதிகமாகவே நம்மக்கிட்ட காசு இருக்குது. அப்போது ஒரு மாதத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் மட்டும் சம்பளம் வாங்குறவங்களால கூட இந்த அளவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட சேமித்து பதிமூணு கிராம் தங்கம் வந்து சூப்பராக வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.